A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம tnpsc சிலபஸில் பொது தமிழ் அந்த டாப்பிக்கில் வந்து தமிழறிஞர்கள் அவர்களை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு தமிழின்பன் அவர்களை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அவர்களை பற்றி இதுக்கு முன்னாடி tnpsc எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஷின்ஸ் வந்து நான் கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன். அவர் இப்போ ஈரோடு தமிழின்பன் பற்றி பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து அவ்வளோவா கேட்கல, ஏன்னா கொஞ்சமாக தான் கேட்டிருக்காங்க. ஏன்னா புதுசாக வந்து கொஞ்சம் சிலபஸ் சேஞ்சஸ் பண்ணதில் புதுசாக கொஞ்சம் அறிஞர்களை வந்து ஆட் பண்ணதுனால அவர்களை பற்றி கொஞ்சமாக தான் கொஷின்ஸ்லாம் வந்து இருக்கும். இது வரைக்கும் கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு கலெக்ட் பண்ணிட்டு வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கனாலே ஓரளவுக்கு உங்களுக்கு ஐடியா கிடைக்கும் ஈரோடு தமிழின்பன் பற்றி அந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம Telegram சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயாக வந்து டெஸ்ட் சீரிஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். யாருக்காச்சும் ஃப்ரீயாக டெஸ்ட் சீரிஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து Telegram link கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் tnpsc எக்ஸாம்ஸ்க்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே வந்து ஹேண்ட் ரிட்டனாக வந்து நம்ம Telegram சேனலில் வந்து கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் ஸ்டடி மெட்டீரியல் வேணும்னா நீங்கள் Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். சரிங்களா? வாங்க இன்றைக்கி கொஷின்ஸ் வந்து பார்ப்போம். பாருங்கள், ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். தமிழின் முதல் சென்றியு தொகுப்பான ஒரு வண்டி சென்றியு என்னும் நூலின் ஆசிரியர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழின்பன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். விடிவெள்ளி என்ற புனைப்பெயரை கொண்ட கவிஞர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. ஈரோடு தமிழின்பம். பார்த்துக்கோங்க, ஈரோடு தமிழின்பமோட புனைப்பெயர் என்னன்னு கே அப்படி கூட மாற்றி கூட கேட்கலாம், விடிவெள்ளி. இப்போ வந்து நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் செப்பரேட்டாக வந்து ஒரு நோட் போட்டு ஒவ்வொரு தமிழறிஞர்கள் பற்றி எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து லாஸ்ட் டைமில் வந்து நம்ம ரிவிஷன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் டைம் வந்து திரும்பவும் வந்து நம்மளால் வந்து வீடியோஸ் பார்த்து வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு வந்து டைம் இருக்காது. அதனால் நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் குயிக்காக வந்து ரிவிஷன் பண்ணிடலாம். இதுக்கு முன்னாடி நிறைய தமிழறிஞர்கள் பற்றி நம்ம வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கோம். சப்போஸ் அது யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் தமிழ் அறிஞர்கள்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். அதில் போனீங்கன்னா எல்லா எல்லாருடைய வீடியோஸும் இருக்கும். இதுக்கு முன்னாடி கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் we collect பண்ணி வீடியோஸாக வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை பார்த்தீங்கனாலே ஓரளவுக்கு உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். ஃபுல்லாக தமிழ் சிலபஸ் கொஞ்சம் கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்றவர் வந்து யாரு கேட்டிருக்காங்க? ஈரோடு தமிழின்பன். பார்த்தோம், கரெக்டாக பார்த்துக்கோங்க, சென்டென்ஸ் பார்த்துக்கோங்க. ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்றவர் வந்து ஈரோடு தமிழின்பன்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், திரும்பவும் அதே தான் வந்து கேட்டிருக்காங்க பாருங்கள். அதுக்காக தான் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் வந்து படிக்கணும்னு சொல்கிறது. அப்படியே அடிக்கடி ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? பாருங்கள், ஒரு பூவின் மறுமலர்ச்சியும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்று கூறியவர் வந்து யாருன்னு கேட்டால் ஈரோடு தமிழின்பன். அதே கொஸ்டின் தான் சும்மா அப்படியே கேட்டிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், சரியான விடை கரெக்டாக பொருத்த சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த சைடு வந்து படைப்புகள் கொடுத்துருக்காங்க, அந்த சைடு வந்து ஆசிரியர்கள் கொடுத்துருக்காங்க. அது வந்து கரெக்டாக வந்து மேட்ச் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், நாவல் பழம், அது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோம்னா ஈரோடு தமிழின்பன். பார்த்துக்கோங்க, புதுசாக இருக்க மாதிரி இருந்தால் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நமக்கு படித்த மாதிரி இருந்துச்சுன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதுசாக இன்ஃபர்மேஷன் இருந்தால் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிறது வந்து பெட்டர். நாவல் பழம் அது வந்து யாருடைய படைப்புன்னா நா காமராஜன் அவர்களுடைய படைப்பு. அடுத்து வந்து நந்தவன நாட்கள், அது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோம்னா மேத்தா அவர்களுடைய படைப்பு. நிலவு பூ, அது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோம்னா சிற்பி அவர்களுடைய படைப்பு. அடுத்து வந்து ஊமை வெயில், அது வந்து யாருடைய படைப்புன்னு பார்த்தோம்னா ஈரோடு தமிழின்பன். இதுக்கான ஆன்சர் வந்து டூ ஒன் ஃபோர் த்ரீ. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்த சைடு வந்து புனை பெயர்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த சைடு வந்து அவங்க அவர்களுடைய இயற்பெயர்லாம் கொடுத்துருக்காங்க. அதை வந்து கரெக்டாக வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் பாருங்கள், புதுமை பித்தன் அவர்களுடைய இயற்பெயர் என்னன்னு பாருங்கள், சோ விருதாச்சலம். அடுத்து வந்து ஈரோடு தமிழின்பன் அவருடைய இயற்பெயர் என்னன்னு பாருங்கள், ஜெகதீசன். இதெல்லாம் பாருங்கள், புதுசாக இருக்குது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து வாணிதாசன் அவருடைய இயற்பெயர் என்னன்னு பாருங்கள், எத்திராஜ். அடுத்து கண்ணதாசன் அவருடைய இயற்பெயர் என்னன்னு பாருங்கள், முத்தையா. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஒன் டூ த்ரீ. அவ்வளோதான். ஈரோடு தமிழின்பன் பற்றி இதுக்கு முன்னாடி கேட்ட கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் கேட்டிருக்காங்க. ஏன்னா புதுசாக சிலபஸில் ஆட் பண்ணதுனால கொஷின்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாச்சும் ஃபீட்பேக் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். அப்புறம் வந்து நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.